அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி தற்போதைக்கு நிலவும் நிலையில் தமிழகத்தின் அடுத்த முதல்வராக யார் வர வேண்டும், இன்று தேர்தல் நடந்தால் யார் வெற்றி பெறுவார்கள் என்பன பல்வேறு கேள்விகளை வாக்காளர்களிடம் முன்வைத்து கருத்துக்கணிப்பு நடத்தி இருக்கிறது ரங்கராஜ் பாண்டேவின் சாணக்கியா நிறுவனம். இதில் அதிமுக பாஜக கூட்டணியே முன்னணியில் இருப்பதாக அந்த கருத்துக் கணிப்பு மூலம் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிச்சாமி தான் அடுத்த முதல்வராக வரவேண்டும் என பெரும்பாலானோர் கூறியுள்ளனர். 2026 சட்டமன்ற தேர்தல் பொறுத்தவரை தற்போதைய சூழலில் அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி ஆகியவை களத்தில் இருக்கின்றன. அதிமுக கூட்டணியில் பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் அதிகாரப்பூர்வமாக இருக்கிறது. அந்த கூட்டணியில் தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணிக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுகவை பொறுத்தவரை அதன் தலைமையில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, தமுமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இருக்கின்றன. தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் தனித்து போட்டியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் முன்னிட்டு ரங்கராஜ் பாண்டேவின் சாணக்யா நிறுவனம் தமிழகம் முழுவதும் 3065 பேரிடம் கருத்துக்கணிப்பு நடத்தி இருக்கிறது. நான்கு பகுதிகளாக தொகுதிகள் பிரிக்கப்பட்டு இந்த கணிப்பு நடைபெற்ற நிலையில் கடந்த மக்களவை இத்தேர்தலில் யாருக்கு வாக்களித்தீர்கள் என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தோம் என 12% பேரும், பாஜக கூட்டணிக்கு வாக்களித்தோம் என 15% பேரும், அதிமுக கூட்டணிக்கு வாக்களித்தோம் என 31% பேரும் கூறியிருக்கின்றனர். அதிகபட்சமாக திமுக கூட்டணிக்கு 42% பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அதிமுக பாஜக கூட்டணியை ஆதரிக்கிறீர்களா என்ற கேள்விக்கு முடிவெடுக்கவில்லை என 24% பேரும், ஆதரவு அளிக்கிறோம் என 37% பேரும், இல்லை என 39% பேரும் கூறி இருக்கின்றனர். அதிமுக கூட்டணிக்கு வாக்களிப்பீர்களா என்ற கேள்விக்கு 24% பேர் முடிவெடுக்கவில்லை எனவும், வாக்களிப்போம் என 35% பேரும் வாக்களிக்க மாட்டோம் என 41 விழுக்காடு பேரும் கூறியுள்ளனர். தமிழகத்தின் அடுத்த முதல்வராக யார் வர வேண்டும் என்ற கேள்விக்கு சீமானுக்கு 7% ஆதரவும், அண்ணாமலைக்கு 14% ஆதரவும், விஜய்க்கு 21% ஆதரவும் கிடைத்திருக்கிறது. தற்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு 28% ஆதரவும், எடப்பாடி பழனிச்சாமிக்கு 30% ஆதரவும் கிடைத்திருக்கிறது. எடப்பாடி பழனிச்சாமிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் இருக்கும் வித்தியாசம் வெறும் 2% தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று தேர்தல் நடந்தால் யார் வெற்றி பெறுவார்கள் என்ற கேள்விக்கு நாம் தமிழர் கட்சிக்கு 6% பேரும், தமிழக வெற்றி கழகத்திற்கு 19% பேரும், திமுக கூட்டணிக்கு 34% பேரும், அதிமுக கூட்டணிக்கு 41 விழுக்காடு பேரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
அதிமுக திமுக இடையே கிட்டத்தட்ட 7% வித்தியாசம் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் அதிமுக கூட்டணிக்கு 41 விழுக்காடு ஆதரவிருக்கிறது. திமுக கூட்டணிக்கு 30% ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு 22% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 7% ஆதரவு இருப்பதாக சாணக்யா கருத்துக்கணிப்பில் தெரிய வந்திருக்கிறது. இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.